நேற்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் பின்னர் இலங்கை மகாவலி அதிகார சபையினால் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. கடந்த நாட்களில் நாட்டில் நிலவிய பலத்த மழையுடனான சீரற்ற வானிலையால் மாற்று வீதியாக கொத்மலை நீர்த்தேக்கத்தின் அணைக்கு மேலாக உள்ள வீதியில் பயணிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. கொத்மலை நீர்த்தேக்கத்தின் அணை ஆபத்தான நிலையில் காணப்படுவதாக கூறப்படும் வதந்திகளுக்கு ஏமாற வேண்டாம் என இலங்கை மகாவலி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் HMJK Herath தெரிவித்துள்ளார்.
මේ වේල්ල කටයුතු සම්බන්ධයෙන් විවිධ කටකතා සහ මතවාද
இந்த அணைகளின் செயற்பாடுகள் தொடர்பில் பல்வேறு வதந்திகளும் கருத்துக்களும் பரவின. இதனை கொஞ்சம் கொஞ்சமாக வெறுமையாக்கி இருக்கலாம் என பலரும் கூறினார்கள். ஆனாலும் தரவுகள் மற்றும் வரைவின் அடிப்படையிலும் மழை தொடர்பில் காணப்படும் எதிர்வுக்கூறலின் அடிப்படையிலும் அவ்வாறு செய்ய முடியுமா முடியாது என்பது தொடர்பில் இன்று நாங்கள் அறிந்து கொண்டோம். எமது அதிகாரிகள் இந்த விடயத்தை விஞ்ஞானபூர்வமாக கையாண்டுள்ளார்கள். அனைத்து தரவுகளையும் ஆராய்ந்து எடுக்கக்கூடிய உயர்மட்ட நடவடிக்கை எடுத்து ஆபத்தை குறைத்து தான் நீரை விடுவித்திருக்கின்றார்கள். அதேபோன்று எதிர்காலத்தில் மழை அதிகரிக்கும் சந்தர்ப்பங்களும் ஏற்படும். அது தொடர்பிலும் நாங்கள் கலந்துரையாடினோம். இந்த நீர்த்தேக்கத்திற்கு கீழே உள்ள மக்களுக்கு அறிவுறுத்தி யாருக்கும் எவ்வித ஆபத்தும் ஏற்படாத வகையில் மேலதிகமாக நீர் வந்தாலும் சேர்ந்தாலும் எவ்வாறு விடுவிப்பது என்பது தொடர்பில் நாங்கள் வேலை திட்டம் ஒன்றையும் தயாரித்துள்ளோம். மக்களுக்கு முன்கூட்டியே தொடர்பில் அறிவித்து நீரை விடுவிப்பதற்கும் திட்டமிட்டுள்ளோம்.
ජනතාව කල් වේලා ඇතුව දැනුවත් කරලා මේ ජලය නිදහස් කරන්න වුණොත් නිදහස් කිරීමට.
வடமத்திய மாகாணத்தில் பெய்யும் மழையினால் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகள் இன்று முற்பகல் திறக்கப்பட்டன. அதற்கமைய நீர்த்தேக்கத்தின் 4 வான்கதவுகள் 3 அடி வரையும் 2 வான்கதவுகள் 2 அடி வரையும் திறக்கப்பட்டுள்ளன. குறித்த நீர் கலாஓயாவுக்கு விடுக்கப்படுகின்றது. மகாவலி கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையினால் கெட்டம்பே ஹல்லோலுவ வராதென்ன மைதானம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. மகாவலி கங்கை பெருக்கெடுத்துள்ளமையினால் பொலனறுவை மாவட்டத்தின் லங்காபுர சங்கபோதிகம கிராமத்தில் உள்ள விளைநிலங்கள் சேதமடைந்துள்ளன.